உங்களுக்கு ஒரு கட்சியினுடைய மாநாடுனா எப்படி நடத்தணுங்கிறதுக்கு திமுக உதாரணம்.
என்னென்ன மாநாட்டில் தவறு இருந்ததா நீங்க பாக்குறீங்க?
இந்த மாநாடு இல்லைங்க, அது மாநாடுத்திலையும் சேர்க்க முடியாது, பொதுக்கூட்டத்திலையும் சேர்க்க முடியாது. மாநாடு என்றால் காலையில் ஒரு கொடி ஏற்ற வேண்டும், கட்சி கொடியை ஏற்ற வேண்டும். பின்பு கவியரங்கம், கருத்தரங்கம், சொல்லரங்கம், விவாத அரங்கம், பல்வேறு தலைப்புகளிலே அங்க வந்து கட்டுரைகள் வாசிக்கப்பட வேண்டும். அங்கே கட்சியினுடைய கொள்கை முழக்கங்கள் இருக்க வேண்டும். ஒரு மாநாடு என்றால் அந்த கட்சியினுடைய கொள்கை என்னவென்று சொல்ல வேண்டும். ஆட்சியை பிடித்தால் நாங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் விட ஒரு மாநாடு என்றால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும்.
அவர் ஆனா சொல்றாரு, ரெண்டே ரெண்டு கட்சிகளில் தான் போட்டி.
ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை பார்க்க கூட்டம் கூடுது. கூட்டம் கூடலன்னு நான் சொல்லலை, கூட்டம் கூடுது. கூட்டம் வந்த கூட்டம் வாக்காளராக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்னமோ திமுக வந்து இவருக்கு அரசியல் எதிரியா, பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரியா, என்ன உனக்கு என்ன அரசியல் எதிரி? அன்ன போஸ்ட் ரூலிங் பார்ட்டியா இன்னைக்கு திமுக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுதான் பிரதிபலிக்கும். திமுகக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, எதிர்கட்சின்னு ஒண்ணு இல்லை. உண்மையான போட்டி விஜய்க்கு யாருன்னா நாம் தமிழர் மூணாவது இடத்துக்கு வர்றதா vijay வரதாங்கிறது தான் போட்டி. நீ இப்ப என்ன செய்யற? அண்ணா படம் போடுற, பெரியார் படம் போடுற, எம்ஜிஆர் படம் போடுற, நீ இந்த இவங்களோட ஓட்டை இதெல்லாம் திருடிக்கலாம்னு நினைக்கிற. என்னைக்குமே அண்ணாவினுடைய தொண்டனும் பெரியாரினுடைய தொண்டனும் திமுகவுக்கு ஓட்டு போடுவான், எம்ஜிஆரோட தொண்டை அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போடுவான். ஆனா அந்த ஓட்டும் இப்போ வந்து திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டு.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட சிந்தனையாளர் drramaseyon அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள் தன் கட்சியுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை மதுரையில் நடத்தி முடிச்சிருக்கிறாரு. கூட்டம் பார்த்தீங்களா? இல்லை எப்படி இருந்தது கூட்டம்?
அந்த சேர்லாம் உடஞ்சிருந்தது பார்த்தேன். அந்த சேரை வாடகைக்கு விட்டவனோட கண்ணீர் கதையை கேட்டேன். எனக்கு மனசு கஷ்டமாக இருந்தது.
சேர் உடஞ்சது ஏன்? ஏன் அது அந்த சேர்லேயே பயங்கர, நீங்கள் முன்பு கூட ஒரு முறை பேசியிருந்தீங்க, சேர் தட்டுப்பாடு வரும் அதனால் பெரிய விஷயம். அதே மாதிரி சேர் தட்டுப்பாடுகள்லாம் ஏற்பட்டிருந்தது. பிறகு கடைசியில் ஏதோ கேரளாவில் இருந்தாலும் சேர் வந்துருச்சே சார்.
வந்துருச்சு. வந்த சேர் பூரா உடஞ்சி போச்சு. யார்கிட்ட காசு கேட்குதுன்னு தெரில. அவன் கண்ணீரும் கம்பளையுமா நிற்கிறான். முப்பதாயிரம் சேர் கொடுத்தோம் சார், ஒரு சேரை கூட என்னால் எடுக்க முடியல, வாடகை தான் கொடுப்பாங்க போல இருக்குன்னா. அதனால் எங்கே போனாலும் விஜயால் பிரச்சனை தானே ஒழிய விஜயால் நல்லதே நடக்காது. ஏன்னா vijay ஜாதகம் அப்படி.
இப்போ vijay அவர்கள் vijay அவர்கள் பேசுனதில் முக்கியமாக இப்போ டைரெக்டாகவே திமுகவுடைய தலைவர் தற்போது முதல்வர் அவர் ஸ்டாலின் அவர்கள் அங்கிள் அப்படின்னு இருக்காரு. இப்போ அது வந்து எந்த அர்த்தத்தில், இப்போ உதயநிதி அவர்களும் vijay அவர்களும் முன்பு ஒரு இணக்கமான ஒரு நண்பர்களாக இருக்கும் பொழுது அங்கிள்னு கூப்பிட்ட பழக்கத்தின் காரணமாக சொன்னதா, இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஒரு முதல்வர் அவர்களை அங்கிள்னு சொல்லலாமா, அது தவறுதலாக இருக்கேங்கிற பல விமர்சனங்கள் வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
vijay வந்து ஒரு தரதலை. பள்ளி நாட்கள்லேயும் கல்லூரி நாட்கள்லேயும் சினிமா நாட்கள்லேயும் அவரோட பழக்க வழக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். சொந்த வாழ்க்கையை பற்றி நான் பேச விரும்பல, ஆனாலும் இருந்தாலும் பேசி தான் ஆகணும். அவருடைய மனைவி எங்கே இருக்காங்கன்னு தெரியல.
அவருடைய சொந்த வாழ்க்கை என்னானே மர்மமாக இருக்குது. அதே நேரத்தில் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்று முன்தினம் தன்னுடைய ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறார். என்ன நாளை கொண்டாடி இருக்கிறார்? ஐம்பதாவது திருமண நாளை பேரன் பேத்திகளோடு ஒரு நிறைவான குடும்பத் தலைவராக, ஒரு மகிழ்ச்சியான குடும்பத் தலைவராக, ஒரு முன்னுதாரணம் காட்டக்கூடிய அளவில் ஒரு role model head of the ஃபேமிலியாக கொண்டாடி இருக்கார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் முதல்வர் அல்ல, தன் குடும்பத்துக்கும் தான் ஒரு முதல்வர், முதன்மையானவர் என்பதை காட்டியிருக்கிறார். அவரை பற்றி பேசுறதுக்கெல்லாம் தற்கூரி விஜய்க்கு அருகதையே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பல மாணவர்களுடைய பேட்டிகள், பல ஏழை பெண்களுடைய பேட்டிகள்லாம் நான் பார்க்கக்குள்ள எனக்கு வயசான தாய்மார்கள்லாம் வந்து ஸ்டாலின் தம்பி வந்த பிறகு எனக்கு இந்த மாதிரி நல்லது நடந்தது, எனக்கு உதவித்தொகை கிடைச்சது. அதே போல் மா க பள்ளி மாணவிகள்லாம் ஸ்டாலின் அப்பா வந்த பிறகு எனக்கு மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை கொடுத்தாங்க, அவங்க கொடுத்த பயிற்சி நான் முதல்வன் திட்டம் மூலயமா நான் வெளிநாடு கல்வி கற்க போகிறேன் அப்படின்னு நெகிழ்ச்சியோடு குறிப்பிடுறதை பார்க்கக்குள்ள எனக்கெல்லாம் என்ன சந்தோஷமாக இருக்குன்னா, இப்படிப்பட்ட ஒரு மக்களுடைய மனதில் இடம் பிடித்து மக்களுடைய மனதில் ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஒருவரை நாம் தலைவராக ஏற்றுக்கொண்டு இந்த திமுகவில் இருக்கிறதே நான் பெருமையாக நினைக்கிறேன். அவர் வாழ்கிற காலத்தில் நம்ம வாழ்கிறோங்கிறதே நாங்கள்லாம் பெருமையாக நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தான் பேர், ஆனால் இந்தியாவிற்கே அவர் முதலமைச்சராக, முதல்வராக, எல்லோருக்கும் எடுத்துக்காட்டாக ஒரு ரோல் மாடலாக இருக்கார். அதனால தான் இந்தியா டுடே பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ் சீஃப் மினிஸ்டர்ஸில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதன்மையாக இருக்கார். அவருடைய திட்டங்கள் எல்லா இடத்துக்கும் சென்றடைந்திருக்கிறது. அவருடைய திட்டங்களை இன்னைக்கு வந்து கொள்கை ரீதியாக நம்ம எதிர்க்கக்கூடிய பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் கூட அந்த திட்டங்கள் பின்பற்றப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் கனடாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கக்குள்ள அவர் தமிழ்நாட்டை, மாநிலத்தை தாண்டி, தேசத்தை தாண்டி ஒரு உலகளாவிய தலைவராக இன்றைக்கு உருவெடுத்திருக்கிறார். அவரை போய் இந்த தற்குறி வந்து uncle, what uncle, whether uncle, how uncle, bad அங்கிள்னா he is a bad fellow, Vijay is a bad fellow. அவனுக்கு என்ன எழுதி கொடுத்தாங்களோ அதை ஒப்பிக்கிறார், வேற ஒன்றும் இல்லை, ஒப்பிக்கிறாரு, வாந்தி எடுக்கிறாரு. உங்களுக்கு ஒரு கட்சியினுடைய மாநாடுனா எப்படி நடத்தணுங்கிறதுக்கு திமுக உதாரணம்.
என்னென்ன மாநாட்டில் தவறு இருந்ததா நீங்கள் பார்க்குறீங்க?
இந்த மாநாடு இல்லைங்க, அது மாநாடுத்திலையும் சேர்க்க முடியாது, பொதுக்கூட்டத்திலையும் சேர்க்க முடியாது. மாநாடு என்றால் காலையில் ஒரு கொடி ஏற்ற வேண்டும், கட்சி கொடியை ஏற்ற வேண்டும். பின்பு கவியரங்கம், கருத்தரங்கம், சொல்லரங்கம், விவாத அரங்கம், பல்வேறு தலைப்புகளிலே அங்கே வந்து கட்டுரைகள் வாசிக்கப்பட வேண்டும், அங்கே கட்சியினுடைய கொள்கை முழக்கங்கள் இருக்க வேண்டும். ஒரு மாநாடு என்றால் அந்த கட்சியினுடைய கொள்கை என்னவென்று சொல்ல வேண்டும். ஆட்சியை பிடித்தால் நாங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் விட ஒரு மாநாடு என்றால் தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். பத்து இருபது தீர்மானங்கள் மாநில அரசை தாக்கி, மத்திய ஒன்றிய அரசை தாக்கி, மக்களுக்கு ஆதரவாக மக்களின் பிரச்சனைகளை சொல்லக்கூடிய அளவிலே தீர்மானங்கள் ஏற்ற வேண்டும். ஏதாவது தீர்மானம் ஏற்றினாங்களா? ஏதாவது கருத்தரங்கம் நடந்ததா? பல்வேறு தலைப்புகளில் ஏதாவது விவாத அரங்கம் நடந்ததா? சொல்லரங்கம் நடந்ததா? கவிதை கவியரங்கம் நடந்ததா? ஒண்ணுமே நடக்கலை. அந்த ஒருத்தன் பேசுறான், புஸ்ஸி ஆனந்த், முந்நூறு ஓட்டுல கவுன்சிலர் மாதிரி ஆகிற மாதிரி அங்கே எம்எல்ஏ ஆனவன் பேசுறான். என்னென்னமோ அவன் தமிழே எனக்கு வந்து எனக்கு தமிழ் மறந்துடும் போல இருக்கு. அவன் அந்த புஸ்ஸி ஆனந்த் பேசுறத கேட்டா இட்டாராங்க போயாராங்க வாராங்க ஈராங்கன்னு பேசுறான். கொள்கைன்னா கொள்ளைன்னு பேசுறாரு. இன்னொரு ஆதவ் அர்ஜுனா, இவர் ஊழலை ஒழிக்கிறாராம். திருட்டு லாட்ரியில சம்பாதிச்சு ஒரு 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 மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்த பெண்ணை காதலிச்சு அது மூலமா அந்த சொத்துக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு அதை செலவு பண்ணிட்டு ஊதாரித்தனமாக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா வந்து பேசுறான். என்ன வேதாளம் சாத்தான் வேதம் ஓதுறதா, இல்லை வேதாளம் தேவாரம் படிக்கிறதா? யார் என்ன பேசணும் ஒரு விவஸ்தை இருக்குல்ல. ஆதவ அர்ஜுனாக்கெல்லாம் என்ன இருக்கு? ஒரு நாள் ஒரு குடிசை வீட்டில் போய் ஒரு டம்ளர் தண்ணி வாங்கி குடிச்சிருப்பானா? ஒரு ஒரு பழையதை வாங்கி தின்னுருப்பானா? ஏழை மக்களுடைய பசி என்னன்னு தெரியுமா? ஒரு போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டு ஜெயில் போய் ஜெயில் எப்படி இருக்குன்னு பார்த்திருப்பானா? அந்த ஆளு பேசுறாங்க. இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பொறுத்தவரை ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். vijay பிறப்பதற்கு முன்பே மிசாவில் கைது செய்யப்பட்டு மிசா கொடுமைகளை அனுபவித்தவர். அவர் வந்து அங்கிள்னு பேசுறாரு. ஒரு முதலமைச்சர், ஒரு முதன்மையானவர், உலகமே திரும்பி பார்க்க அளவிலே ஒரு திராவிட மாடல் நல்லாட்சியை நடத்தி வருகிறவரை பார்த்து அங்கிள்னு பேசுனா உன்னுடைய எகத்தாளத்துக்கு தமிழக மக்கள் தக்க தண்டனையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொடுப்பாங்க. நீங்க வேணா பாருங்க. முன்னாடி எல்லாம் பேட்டியில சொல்லியிருப்பேன், vijay வேணா ஒரு தொகுதியில ஜெயிக்கலாம், மீதி எல்லாம் தாவாக்கா தோக்கும்னு. நிச்சயமா சொல்றேன், vijay உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாவாக்கா சார்பில் போட்டியிடுற அனைத்து பேரும் டெபாசிட் இழப்பாங்க. எழுதி வச்சிங்க. vijay ஜெயிப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. இவரா எங்களுக்கு போட்டி? திமுகவுக்கு யாருமே போட்டி இல்லை.
அவர் ஆனா சொல்றாரு, ரெண்டே ரெண்டு கட்சிகள்ல தான் போட்டி, ஒண்ணு திமுக.
ஏங்க உங்களுக்கு பெரிய மனுஷனை பார்த்து இந்த கிராமத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தன் நல்ல முறையில் பெரிய மனுஷனா அப்பழுக்கற்ற லெவலில் வாழ்வான். ஒரு குடிகாரன் தண்ணியை போட்டுட்டு போய் அந்த பெரிய மனுஷனை தான் தப்பாக பேசுவான். அந்த மாதிரி தான் அந்த பெரிய மனிதன் என்பது திராவிட முன்னேற்ற கழகம், குடிகாரன் என்பது தவெக. எங்களை பார்த்து பேசினாதான், எங்களை திட்டினாதான் ஏதோ மக்கள் கொஞ்சமாவது திரும்பி பார்ப்பாங்கன்னு vijay தப்பாக நினச்சிக்கிறாரு. எங்களை திட்ட திட்ட திண்டுக்கல், திட்ட திட்ட வைரக்கல் திமுக. என்றைக்குமே எதிர்ப்புல வளர்ந்த கட்சி.
இவங்களெல்லாம் நாங்கள் எல்லாரையும் பார்த்துட்டோம். எங்களை சவக்குழிக்கு அனுப்புறோன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் சமாதி கட்டியவர் டாக்டர் கலைஞர். எங்களை திமுகவை ஒழிப்பேன்னாரு ராஜாஜி. ராஜாஜிக்கு அரசு மரியாதையோடு நம்ம தான் வந்து திமுக தான் அவருக்கு வந்து அரசு மரியாதையோடு நல்லடக்கம் செஞ்சது. திமுகவை அடியோடு வேறு இருப்பேன்னார் காமராஜர். அவருக்கு வந்து இருபத்தோரு குண்டு முழங்க காமராஜுக்கு தனியாக ஒரு கிண்டி கிண்டியில் அவருக்கு ஒரு நினைவகம் ஏற்படுத்தினது திமுக. எங்களை அழிப்போம் என்று எங்கள் மீது மிசா கொடுமைகளை செய்த இந்திரா காந்திக்கு நாங்கள் அஞ்சலி செலுத்தினோம். ராஜீவ் காந்திக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம். எங்களெல்லாம் யார் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து திமுக தான் என்னுடைய எதிரி, மூச்சுக்கு மூச்சு முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரை சொல்லும், தலையில் அடித்த மாதிரி சொல்லும், ஒரு மரியாதையாக கூட சொல்லாது. அதைக்கும் சமாதி கொடுத்துட்டோம், எல்லாருக்கும் சமாதி கொடுத்துட்டோம். எங்களை அழிப்பேன் ஒழிப்பேன் என்பவரெல்லாம் சமாதியில் உறங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை vijay நன்கு உணர வேண்டும். vijayக்கு பக்குவம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், நீ ஒரு மாநாடு போடுற வாஸ்தவம், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை பார்க்க கூட்டம் கூடுது. கூட்டம் கூடலைன்னு நான் சொல்லலை, கூட்டம் கூடுது. கூட்டம் வந்த கூட்டம் வாக்காளராக மாறுறதுக்கு வா வாக்குகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூட்டம் கூடினது வாக்காளர்களாக வாக்குகளாக மாறி இருந்தால், இன்னைக்கு ஒரு பேட்டி ஏதோ ஒரு பார்த்தேன், தொண்ணூத்தாறுக்கு பிறகு கூட்டம் கூடியதை பார்த்தால் வைகோ முதலமைச்சராகி இருக்க வேண்டும்னு ஒருத்தர் பேட்டி சொன்னார். யார் சொன்னார்னு தெரியல, இப்போ நான் சோசியல் மீடியாவில் பார்த்தேன். அதே மாதிரி கூட்டம் கூடியிருந்தா கூட்டம் கூட்டப்பட்ட கூட்டத்தை பொறுத்து நம்ம எதையுமே கணக்கில் எடுத்துக்க முடியாது. அந்த கூட்டம் எதுக்கு வந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அழைத்து வரப்பட்ட கூட்டம் எதற்காக அழைத்து வரப்பட்டார்கள்னு தெரியாது. ஆனால் அவங்கள பார்த்து நான் பரிதாபப்படுறேன். குடிக்க தண்ணி கிடையாது, சாப்பாடு கிடையாது. சினிமா டிக்கெட்டை பிளாக்கில் நூறுரூவா டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு விற்ற vijay இந்த மாநாட்டிலையும் சோத்தை விற்றுருக்காங்க. தயிர் சாதம் நூறுரூவா, பிரியாணி இரநூறுவா. எங்கே போய் சாப்பிடுவான்? வெயிலில் மாநா மாநாடு ஓப்பன் இது. இதே நாங்கள் சேலத்தில் மாநாடு நடத்துகிறோம், பன்னெண்டு ஏக்கரில் மாநாடு பந்தல் போட்டு பிரியாணி அறுசுவை சுட சுட பிரியாணி கொடுத்து, ஸ்நாக்ஸ் கொடுத்து, water bottle purified mineral water கொடுத்து, சேர்ல உட்கார வச்சு தொண்டர்களை அழகு பார்க்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி இந்த vijay கட்சியில வந்து அந்த ரசிகர்களை பார்த்தா நான் பரிதாபப்படுறேன்.
ஏன் சார்?
அவன் எங்கேயாவது ஏறிடுவானோன்னு அந்த இரும்பு ராடில் கிரீஸு தடவி இருக்கான் பாருங்க. நான் என்ன சொல்றேன், இரும்பு ராடில் நீ கிரீஸ் தடவுறல்ல, உனக்கு உண்மையிலே ஆண்மையனா இருந்தா தேட்டர் சீட்டில் உன் படத்தை போட்டுட்டு நீ கிரீஸ் தடவு, அப்போ ஒத்துக்கிறேன் vijay, நீ ஆம்பளைன்னு ஒத்துக்கிறேன். நீ அங்கிள் குங்கிள்லாம் சொல்றல்ல, நீ உண்மையான ஆண்மகனாக இருந்தால் மதுரை மாநாட்டில் அந்த இரும்பு ராடுகளில் அவர்கள் ஏறி உன்னிடம் வரக்கூடாது என்பதற்காக கிரீஸ் தடவிய ஒரு கட்சி vijay கட்சி. அதே மாதிரி உன் சினிமாவில் ஒரு சினிமா நடித்து ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் ஆகிற தேட்டரோட சீட்டில் நீ கிரீஸை தடவு, நான் ஒத்துக்கிறேன். ரசிகர்கள்னா உனக்கு என்ன கிள்ளுக்கிறையா? மாநாட்டுக்கு வந்த ரெண்டு பேர் செத்து போயிட்டான்.
பிணமாக மருத்துவமனையுடைய பிண வரையில் கிடக்கிறார்கள். அவங்கள வந்து ஒரு மாவட்ட செயலாளர், தமிழக வெற்றி கழகனுடைய மாவட்ட செயலாளர்ல வார்டு செயலாளர் கூட திரும்பி பார்க்கல. பாவம், விடுதலை சச்சி சிறுத்தைகள் கட்சியின் இயக்கத்தை சேர்ந்த தோழர்கள் அவர்களை சென்று பார்த்து அவர்களுடைய விலாசங்களை தேடி அவர்கள் குடும்பத்திற்கு தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். முதல் மாநாடு முடிந்து செல்லும் போது நாலஞ்சு பேர் விபத்துல இறந்து போயிட்டாங்க. அதையும் vijay vijay போய் பார்க்கல, இதுவும் என்னன்னு கேட்கல. மாநாட்டுக்கு பிளக்ஸ் ஓட்டின ஒருத்தன் கரண்ட் ஷாக் அடிச்சு ஒரு தம்பி செத்து போயிட்டான். பத்தொன்பது வயசு தம்பி, நம்ம வீட்டு தம்பி. அந்த தம்பிக்கு ஒரு இரங்கல் தீர்மானம் கூட இயற்றவில்லை, ஒரு இரங்கல் செய்தி கூட அந்த மாநாட்டு பேச்சுல சொல்லல. நீலாம் நாளைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற போறியா சொல்லுங்க?
எனிவே சார், இப்போ ஒட்டு மொத்தமாக இப்போ விஜயோடைய பேச்சு இந்த தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியதா படுத்தவில்லையா?
ஒண்ணுமே படுத்தலைங்க.
இப்போ இதெல்லாம் சோபிக்காது.
இன்னும் அதாவது விஜயோட பேச்சுக்கு அப்புறம் மாணவர்கள் மாணவிகள் கோபமடைந்திருக்கிறார்கள். நம்மளை நலங்காக்கும் நம்முடைய கல்வித்தரத்தை உயர்த்தக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியின் நல்லாட்சி நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை அப்பான்னு நம்ம கூப்பிட்டதை கொச்சப்படுத்தி அங்கிள்னு இது கிண்டல் பண்ண விஜய மாணவ மாணவிகள் கோபமாக இருக்கிறார்கள். வயதான பெற்றோர்களும் vijay மேலே உனக்கு என்ன இவ்வளோ திமிருன்னு. மொத்தத்தில் vijay மாநாடு விஜயை க்ளோஸ் பண்ண மாநாடு.
ஓகே சார், இப்போ vijay அவர்களுடைய மாநாடு அவருக்கு எதிராகத்தான் திரும்பி இருக்கிறது கிரவுண்டில் அப்படிங்கிற.
ஆமாங்க, என்ன காரணம்னு சொல்கிறேன்னா, ஒரு மாநாடுன்னா மாநாடு பிரகடனம்னு ஒன்று உண்டு, டிக்ளரேஷன் ஆஃப் the கான்ஃபரன்ஸ்னு ஒன்று உண்டு.
ம்
மாநாடு பிரகடனம் இல்லை. எதற்காக இந்த மாநாடு என்று மாநாடு சப்ஜெக்ட் பொருள் கிடையாது, தீர்மானம் கிடையாது, எந்த விவாதமும் இல்லை, எந்த கருத்தாக்கமும் இல்லை, எதுவுமே இல்லை. நீ வந்து நம்ம கிண்டல் பண்ணோம் தெரியுமா? நீங்கள் கூட போன பேட்டியில் என்ன கேட்டீங்க, ஏன் மாநாடு தள்ளி போகுது, என்ன காரணம்னு.
ம்
நான் சொன்னேன், போன மாநாட்டிலலாம் பத்து நிமிஷம் பேசினாரு, இந்த தடவை முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேச போறாரு, அதுக்கு டெய்லி மூணு நிமிஷத்துக்கு மனப்பாடம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னேன். நீங்க கூட என்ன ஒரு மாதிரி பார்த்தீங்க போன பேட்டியில. இப்ப நடந்தது உண்மையா?
ம்
முப்பத்தஞ்சு நிமிஷம் ஒப்பிச்சிட்டாரா? பாவம், எழுதி கொடுத்தவனுக்கு அந்த ஆணவ படுகொலையை பத்தியோ இல்லை இந்த தூய்மை பணியாளர் பிரச்சனையை பத்தியோ இதெல்லாம் எழுதி கொடுக்கல போல இருக்கு. அதை பத்தியெல்லாம் சொல்லலை. அதை பத்தி vijay ஒண்ணுமே எந்த எந்த மக்கள் பிரச்சனையை வந்து எழுதி கொடுக்கல. ஆனாமா இது எழுதி கொடுத்தது ஏதோ ஒரு சினிமாவில் வந்து அந்த வசனகர்த்தா இருப்பாங்கல்ல, ஆரூர் தாஸ் மாதிரி வசனகர்த்தா யாரோ எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அவங்களுக்கு சமுதாய சிந்தனை இல்லாத ஒரு வசனகர்த்தா எழுதி கொடுத்துருக்கிறார். அதனால தான் அதில் சமுதாய பிரச்சனை பற்றி எதுவுமே இல்லை. அதனால் அடுத்த தடவை நான் vijay கேட்டுக்கிறதெல்லாம், ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் ரைட்டர்கிட்ட பேச்சை எழுதிட்டு வந்து பேசு தம்பி, இந்த மாதிரிலாம் வந்து தான் தோண்டித்தனமாக பேசாதை. முதலமைச்சரை பற்றி பேசுனா உன்னை ஊருக்குள்ளே விட மாட்டோம்.
மக்களாட்சி செய்கின்ற மக்களோடு மக்களாக இருந்து மக்களை பார்த்து மக்களினுடைய நலன்களை விரும்பக்கூடிய மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் மக்கள் தலைவராக, மாசற்ற தலைவராக இருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை இனி vijay தரம் தாழ்ந்து விமர்சித்தால் எந்த ஊரிலும் நுழைய விட மாட்டோம். அந்த ஆள் வரப்போறதில்ல, அது வேற விஷயம். வரணும்னு நினைச்சா கூட விட மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு தான் சொல்லிச்சு, சிங்கம் சிங்கம் இல்லை vijay, vijay ஒரு அசிங்கம். என்னது அசிங்கம்? ஏன்னா சிங்கம் கர்ஜிக்குமா, எட்டு கிலோமீட்டருக்கு கேட்குமா? பனியூர்லேருந்து கர்ஜிச்சா எட்டு கிலோமீட்டர் கடல்ல கேட்கும். கடல்ல கேட்டு என்ன புண்ணியம்? எப்போ பார்த்தாலும் வராதான், அது எப்பயாவது தான் வருமா? எதுக்கு நீ வரப்போற? வரவே வேண்டாம், ஓடிப்போடு, காட்டுக்குள்ள ஓடிப்போடு. சிங்கம் என்பது ஒரு எப்போ நம்ம தமிழ் மரபுப்படி பார்த்தீங்கன்னா கூட தமிழ் பண்டைய தமிழ் சங்க இலக்கியத்துல பார்த்தீங்கன்னா சிங்கத்தை பற்றிய குறிப்பு இருக்காது. முறத்தால் புலியை தமிழ் வச்சு விரட்டி அடித்தால் புலி, சிறுத்தை, யானை மூணு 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 விலங்குகள் தான் பழங்கால சங்க இலக்கியங்கள்ல வரும். ஏன் சிங்கத்தை பத்தி சொல்ல மாட்டாங்கன்னா, சிங்கம் ஒரு ஆண்மையற்ற விலங்கு, ஒரு தைரியமற்ற விலங்கு. சிங்கம் எதையும் அடிச்சு சாப்பிடாது, அடிச்சு போட்ட பிணத்தை சாப்பிடக்கூடிய விலங்கு. புலியும் சிறுத்தையும் அடிச்சு உயிரோட சாப்பிடக்கூடிய விலங்கு. சிங்கத்தை பொறுத்தவரை ஒரு சோம்பேறி விலங்கு. அது வந்து அது குகையிலிருந்து வெளியில வரதே என்னைக்கோ வந்து செத்து கிடக்கக்கூடிய மாமிசங்களை சாப்பிடக்கூடிய ஒரு அற்ப பிராணி. அதனால இந்த சிங்கம்னு தன்னை சொல்லிக்கிட்டது vijay வந்து சிங்கம்ல ஒரு அசிங்கம்.
ஓகே சார், ஆக மொத்தம் தவெக மாநாடு வந்து vijayக்கு ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயம்.
அதாவது vijay போல ஒரு தற்குறி நமக்கு தேவையில்லைன்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது பொலிட்டிக்கல்ல வந்து பாலிட்டிக்ஸில் வந்து உங்களுக்கு எப்பயுமே டீசன்சி, டெக்கோரம் அண்ட் டிக்னிட்டி வேணும். ஏற்கனவே உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அதை தாவா கேவல் தட்டுப்பாடுன்னு. தாவாக்கா தொண்டர்களுக்கு மட்டும் இல்லை, vijayக்குமே அது தட்டுப்பாடு ஆயிட்டு. எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு தெரியல. நீங்கள் வந்து பேசுறீங்க என்னமோ திமுக வந்து இவருக்கு அரசியல் எதிரியா, பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரியா, நீ என்ன நீ உனக்கு என்ன அரசியல் எதிரி? தமிழ்நாட்டில் என்றைக்குமே நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுகவுக்கு தான் போட்டி என்றைக்குமே. அது இன்னைய சூழலில் திமுகவுக்கு எந்த கட்சியுமே போட்டி இல்லை. ஒரு அன்அப்போஸ்டு ரூலிங் பார்ட்டியாக இன்னைக்கு திமுக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இதுதான் பிரதிபலிக்கும். திமுகவுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, எந்த ஆன்டி கம் இன்கம்பன்சி இல்லை, எதிர்கட்சின்னு ஒன்று இல்லை. அதே நேரத்தில் எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு ஏன் வந்து vijay சொல்கிறாருன்னா, அப்போ தான் மக்கள் எதை திரும்பி பார்க்கும், ஏதோ ஒரு அரை சதவீத ஓட்டாவது உழுமான்னு பார்க்குறாப்புல.
உண்மையான போட்டி vijayக்கு யாருன்னா, நாம் தமிழர் மூணாவது இடத்துக்கு வர்றதா vijay வர்றதாங்கிறது தான் போட்டி. vijayக்கும் சீமானுக்கும் தான் போட்டியை ஒழிஞ்சு vijayக்கும் அதிமுகவுக்கோ vijayக்கும் திமுகவுக்கோ போட்டி இல்லை. தமிழக தேர்தல் அரங்கம் எனக்கு தெரிந்து இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு திமுக வெர்சஸ் அதிமுக தான். வேற யாரும் பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது தாவாக்காவோ நாத்தாக்காவோ எந்த அக்காவும் வர வாய்ப்பு இல்லை. அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் it is a one man army.
ம்.
Thiru Muthuvel Karunanidhi Stalin alone will win the battle. அவர் ஒண்டி தேர்தல் களத்தில் மாபெரும் வெற்றி பெற்று திமுக ஏழாவது முறையாக ஆட்சி அமைக்கும். திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ரெண்டாவது முதல் முதலமைச்சர் ஆவார். vijay வந்து விஜயகாந்தாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் ஒரு தொகுதி விருத்தாச்சலத்தில் ஜெயிச்சார்.
ஒரு ஜெயிச்சார்.
vijayக்கு அந்த வாய்ப்பும் கிடையாது. இவர் விஜயகாந்தை பார்த்து இவர் வந்து அண்ணனா, விஜயகாந்த் அண்ணனா, எம்ஜிஆரை நான் பார்த்ததில்லை, பழகியதில்லை, ஆனால் எம்ஜிஆரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். நீ இப்போ என்ன செய்கிற? அண்ணாவை அண்ணா படம் போடுற, பெரியார் படம் போடுற, எம்ஜிஆர் படம் போடுற, நீ இந்த இவங்களோட ஓட்டெல்லாம் திருடிக்கலான்னு நினைக்கிற. என்றைக்குமே அண்ணாவினுடைய தொண்டனும் பெரியாரினுடைய தொண்டனும் திமுகவுக்கு ஓட்டு போடுவான். எம்ஜிஆரோட தொண்டை அண்ணா திமுகவுக்கு ஓட்டு போடுவான். ஆனால் அந்த ஓட்டும் இப்போ வந்து திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு, என்னைக்கு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெண்கள் விடியல் பயண திட்டம், மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்த பெண்களுடைய கல்வி வளர்ச்சி திட்டம் இதெல்லாம் கொண்டு வந்து அந்த விடுதிகள், பெண்கள் விடுதிகள், வேலை பார்க்கும் பெண்களுக்கு விடுதிகள், இதெல்லாம் என்னைக்கு கொண்டு வந்தாரோ எம் ஏடிஎம்கேவோட அந்த மகளிர் ஓட் பேங்க்குன்னு சொல்லக்கூடிய மகளிர் வாக்கு வங்கி அனைத்தும் இப்பொழுது திமுகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிவிட்டது.
வா. ம்.
திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலேயே எம்ஜிஆருடைய பெண் வாக்கு வங்கியை கபலீகரம் செய்து விட்டார்.
பா.
அவருடைய திட்டங்களால் அனைத்தும் இப்போ அவருக்கு ஓட் பேங்காக மாறி போன காரணத்தினால vijayக்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லை அரசியல் களத்தில். போய் திருப்பி ஒர்க் ஃப்ரம் ஹோம் போயிட்டு சிங்கம் குகைக்கு போயிட்டு வர இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. ஒன்றாவது மாநாடுக்கு ரெண்டாவது மாநாடு, அதாவது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாநாடு நடத்தக்குள்ள ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இவருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது மாநாட்டுக்கு ரெண்டாவது மாநாடு முன்னேற்றம் இல்லை, பின்னேற்றம், சீர்கெட்டு கிடக்கு. அவர்கிட்ட இந்த ஒரு சினிமா நடிகர் பேர் கூட மறந்துட்டேன், தாடி பாலாஜியா, vijayயை vijayயை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும்ங்கிறார்.
ஆமா.
என்ன சொல்றாரு? தலைவரை சுற்றி இருப்பவர்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும், அப்புறம் அவர் தமிழ்நாட்டை காப்பாற்றட்டுங்கிறார். அப்போ உன்னை நம்பி வந்து சேர்ந்த தாடி பாலாஜியே நீ வந்து நீட்டை பற்றி பேசலை, கச்சத்தீவை பற்றி பேசலை, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசலை, உன்னை சுற்றி இருக்கவங்கள்ட்டேருந்து மீட்கணும்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நீ சரியில்லைன்னு அர்த்தம். சரியில்லாதவன் நீ வந்து திராவிட மாடல் ஆட்சியோ அதனுடைய தலைவரையோ விமர்சிக்க எந்த அருகதையும் கிடையாது.
ஓகே சார், நீங்கள் சொல்கிறது vijayக்கு இது பின்னடைவான ஒரு மாநாடாகத்தான் இருக்குது. இனிமேல் இப்போ அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாரு, கிரவுண்டில் ஒன்றும் பெருசாக ரெஃப்ளெக்ட் ஆகலை.
அதாவதுங்க, vijayயை பொறுத்தவரையும் வாயை திறக்காம வாயை மூடிக்கிட்டு கையை காலை ஆட்டிக்கிட்டு இருந்தாருன்னா, ஏதோ இந்த டான்ஸு கின்ஸு போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா அந்த அஞ்சு பத்து ஓட்டு விழும். வாயை திறந்துட்டா அந்த அஞ்சு பத்து ஓட்டும் மைனஸ் ஆகிடும்.
ஓகே சார், பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.